Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லிக்கேணி குளத்தருகே கண்ணன் சிரிக்கிறான். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளோட அற்புதமான ஒரு கருட சேவையை சேவிக்கிற ஒரு பாக்கியம் அடியேனுக்கு கிட்டியது. அதை பற்றின பதிவு தான் இன்றைய பதிவு. மாட மாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். திருமழிசை ஆழ்வார், பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வாரால பல்லாண்டு பாடப்பட்ட பெருமை உள்ளது திருவல்லிக்கேணி என் பார்த்தசாரதி பெருமாள். முறுக்கு மீசையோட எங்கேயுமே கிடையாது, ஒரே பெருமாள் நம்ம பார்த்தசாரதி பெருமாள் மட்டும்தான். பக்கத்திலே சமுத்திரம், நன்ன ஜம்முன்னு. மூலமூர்த்திக்கு வேங்கடகிருஷ்ணன்ற திருநாமம். சென்னையில் இருக்கவா எல்லாருக்கும் தெரியும். பிறருக்கும் இந்த பதிவு போகணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு பதிவு. வியாசராலே உருவாக்கப்பட்ட அந்த விக்கிரகம் சுவாமி மூல பெருமாளுக்கு சக்கராயுதம் கிடையாது, கதை கிடையாது, வாள் கிடையாது, பாஞ்சஜன்யம்ங்கிற அந்த சங்கு மட்டும்தான் ஏந்தி இருக்கிறார் சுவாமி. அங்கே அந்த ஸ்தலத்தில் ஆக்சுவலாக பெருமாள் வந்து ரங்கநாதர் தான். எப்படி திருப்பதியில் வந்து வராக சுவாமி தான் மெயின். ஆனால் அந்த வராக பெருமாளை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நம்ம வேங்கடமுடையான தான் கொண்டாடின்னு இருக்கோம். அதுபோல் இந்த வல்லிக்கேணி பெருமாள் ஸ்தலத்து பெருமாள் ரங்கநாதர். ஆனால் பெருமை அனைத்தும் நம்ம சாரதிக்கு தான். இங்கே இருக்கக்கூடிய அந்த குளத்துல புஷ்கரணியில ஒரு மீன் கூட கிடையாது. இங்கே வந்து கஜேந்திர வரதன் நித்தியமும் கருட சேவை. வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் கருட சேவை சேவிக்கணும்னா நம்ம பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும் கஜேந்திர வரதன். இங்கே இருக்கிறவாள்லாம் பாருங்கோ, சாரதி எங்க வருமாள் அப்படிங்கிற ஒரு பெருமிதம் எப்போவுமே திருவல்லிக்கேணி வாசிகளுக்கு அந்த பெருமை எப்பவுமே உண்டு. அதே போல தான் ஆழ்வார் திருநகரியிலையும் அதே மாதிரி தான் எங்களோட ஆழ்வான் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய பெருமிதத்தோட கூடிய கர்வம் எல்லாருக்கும் உண்டு அங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம்.
ஆனால் உண்மையாகவே எங்கள் திண்ணனூர் பக்தவச்சல பெருமாளுக்கு மேலே நாங்கள் வந்து பிரியம் வச்சிருக்கோமே ஒண்டி உரிமையெல்லாம் கொண்டாடி நாங்கள் பண்ணவே மாட்டோம். இந்த பெருமை இதம் எப்போவுமே பார்த்தசாரதி பெருமாள் கோயில்கிட்டே இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணிக்காரர்களுக்கு உண்டு. அந்த பெருமையிலே கருடன் மேலே வரும் பெருமாளை காண திரளாக நிற்கிறார்கள். பெருமாள் உற்சவத்தின் போது அங்கே பாருங்க, அங்கே இருக்கிற சிறுவர்கள் இன்னைக்கு பெருமாள் எந்த வாகனத்தில் ஏழ்றாரோ அதே புறப்பாடு இந்த குழந்தைகள் ஒரு மினி கருடனில் அது மேலே பெருமாளை வந்து ஒரு சின்ன பார்த்தசாரதி பெருமாளை வச்சுண்டு அழகாக அதே அலங்காரம் பண்ணி அதே பூ ஜோடனை பண்ணி அதே மாதிரி ஒரு சின்ன பல்லாக்கம் பண்ணி அதே மாதிரி அவா தூக்கிட்டு போகிற மாதிரி அழகாக ஏழை பண்ணிட்டு அந்த ஷோல்டரில் சின்ன சின்ன குழந்தைகள் அப்படி தூக்கிட்டு வந்து அழகாக நடத்துறதுகள். உண்மையாகவே நான் இன்னைக்கு தான் இதை சேவிச்சிருக்கேன். இங்கே குழந்தைகள் உண்மையாகவே பெரும் பாக்கியவதிகள். ஏன்னு கேட்டேன்னா மற்ற இடத்துல குழந்தைகள் இந்த எக்ஸாமு, வீட்டுக்குள்ளேயே அடைகிறது, செல்லு, டிவி, இதுக்குள்ளே போகும்பொழுது விளையாட்டு கூட பெருமாள் சம்பந்தப்பட்ட விளையாட்டாவே இருக்கு பாருங்க. இங்கே குழந்தைக்கு ஒரு குட்டி குட்டி உண்டியல் வச்சுட்டு வரா, பெரியவாளும் அதை என்கரேஜ் பண்ணுறா. எல்லாம் அவள் வந்து என்கரேஜ் பண்ணி அவளை எவ்வளோ அழகாக வந்து நடத்திட்டு போகிறான்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவள் யாருன்னு எனக்கு தெரியல, எத்தனை வருஷமாக நடக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அவள் எல்லாத்துக்கும் என்னோட உண்மையாகவே ஒரு சிரம் தாழ்ந்த ஒரு ஒரு கிருத்திகையை தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன் நான். இந்த சின்ன கருடனில் வர பெருமாள் வந்து அளவில் தான் சின்னது, சாநித்தியமும் அழகும் சற்றும் குறைவில்லாத சிறு மூர்த்தமாக இருந்தால் கூட சின்ன வாகனத்தில் பெருமாளை ஏழை பண்ணி கொண்டாடி மகிழ்கிறார்கள் குழந்தைகள். எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் கருட சேவை அற்புதமாக நடக்கிறது இங்கே. நான் கூட ரொம்ப ஒரு தள்ளு முள்ளு அந்த மாதிரியெல்லாம் இருக்குமோன்னு பயந்துட்டு வந்தேன். ஆனால் அப்படி எதுவும் இல்லை, அமைதியாக நடக்கிறது, ஜம்முன்னு நடக்கிறது. சுவாமி சும்மா அழகாக கம்பீரமாக ஜம்முன்னு நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு முழங்கிண்டு வருகிறார். உள்ளே வந்து உற்சவ பெருமாளை மூலப்பெருமாளை வந்து மூலவரை சேவிக்கிறதுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அவரையும் திவ்யமாக சேவிச்சலாம். அப்படியே சேவிச்சுன்னேன். அப்படியே தாயார் சன்னதிக்கு வந்தேன். தயாமூர்த்தியாக இருக்கக்கூடிய கஜேந்திர வரண சே வரதனை சேவித்தேன். சூடி கொடுத்த சுடர்கொடியாம் ஆண்டாள சேவித்தேன்.
நாளை என்பது இல்லை நரசிம்மனிடத்தில்ங்கிற ந இருக்கக்கூடிய அந்த யோக நரசிம்மரையும் சேவித்தேன். ஜம்முன்னு எல்லாத்தையும் முடிச்சுக்கிண்டு இன்றைக்கு கருட சேவையை சேவிச்சுட்டு வந்தேன். இத்தனை வருடத்திலே நான் வந்து திருவல்லிக்கேணி கருடசேவை சேவிச்சது கிடையாது. எத்தனை நேரம்தான் வெயில் வெயில்னு வீட்டுக்குள்ளே ஏசியை போட்டுண்டு உக்காந்துட்டுருப்போம் நாம், சொல்லுங்க. வெயில் ஒரு பக்கம் வருது, வே நம்ம பெருமாள் எதையும் யோசிக்காமல் நம்மளுக்காக நம்மளை க ரட்சிக்கிறதுக்காக அவன் கம்பீரமாக ஏந்து வந்துட்டுருக்கான் வெளியில். அவனை நம்ம ஆர்வமாக சேவிக்க வேண்டாமா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எப்பவும் சொல்கிற திவ்ய சேத்திர பெருமாளாக இருக்கக்கூடிய வல்லிக்கேணி பெருமாளை இந்த உற்சவத்தும் போது விடலாமா நம்ம? அந்த அரும் ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி அதை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. கொடையை பிடிச்சிக்க வேண்டியதான், கூலிங் கிளாஸ் போட்டுக்க வேண்டியதுதான், டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்க வேண்டியதான். இப்போ தான் எவ்வளவோ வசதிகள் வந்துடுத்து நமக்கு. அதனால் பெருமாளை திவ்யமாக மிச்சம் இருக்கக்கூடிய அந்த உற்சவங்களையும் நம்ம நல்லா சந்தோஷமாக சேவிக்கணும்னு உங்கள் எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.